வணக்கம். சென்னை நாற்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சி ரொம்ப பரபரப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூட்டம் கூட்டமாக வர மக்களிடம் கேட்பதற்காக ஒரு சுவாரஸ்யமான கேள்வி நம்மிடம் இருக்கிறது. அந்த கேள்விக்கு மக்கள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
என் பேர் ஜெய்சக்தி, ஆம், வியாசர்பாடி, சென்னை தான்.
என் பேர் திவ்ய சிவானி, நாங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வரோம்.
என் பேர் ஜெய்கிருஷ்ணன், சிதம்பரத்துலேருந்து வரேன்.
நான் ஷைனி ரோஜா, இங்கே நாவலூர்லேருந்து வரேன்.
என் பேர் ராம்கிஷோர், நான் இங்கே சென்னையிலேருந்து வேளச்சேரிலேருந்து தான் வரேன்.
ரேகா குமணன், நான் வந்து முகப்பேர்லேருந்து வரேன்.
சிவகுமரன், மயிலாப்பூர்லேருந்து வரேன்.
கார்த்திகேயன், சென்னை சாலிகிராமம்.
என் பேர் ஆனந்தன், நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரேன்.
உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர் யார்? அவரை சந்திச்சிங்கன்னா அவர்கிட்ட என்ன கேட்க ஆசைப்படுவீங்க?
எனக்கு பிடிச்ச எழுத்தாளர் வந்து இந்திரா சவுந்தரராஜன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ தான் ரீசெண்டாக அவர் தவறிட்டார். பட் அவரை நான் நேரில் விசிட் பண்ணியிருந்தேன். அவர்கிட்ட கேட்குறது என்னென்னா, எப்படி அவ்வளோ மிஸ்ட்ரியான விஷயங்களை சாதாரணமாக அப்படியே அவ்வளோ ஃப்ளோவாக எழுதுறீங்கன்றதை நான் கேட்டிருப்பேன்.
அஹ் நான் சந்திக்க விரும்புகிறது ஜேகே ரவுலிங். அவங்க தான் என்னோட ஃபேவரட் ஆத்தர். ஹாரி பாட்டர் எழுதினவங்க. அவங்கள பார்த்தா நான் வந்துட்டு அவ்வளோ ஒரு இவ்வளோ டீப்பான ஸ்டோரியை அவங்க எப்படி க்ரியேட் பண்ணாங்க, அவங்களுக்கு எப்படி அந்த தாட் ப்ராசஸ் வந்தது, ஒவ்வொரு கேரக்டர்ஸையும் எப்படி டிசைன் பண்ணாங்க, அதுக்கான மோட்டிவேஷன் என்ன அப்படின்னு கேட்பேன்.
பிடிச்ச எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் நீங்கள் இப்போ கேட்குற சுச்சுவேஷனுக்கு எனக்கு கரெக்டாக ஞாபகம் வர்றது வந்து இவர் தான், தமிழ் பிரபா. அவர் அவரோட ரெண்டு நாளும் படிச்சது ரொம்ப பிடிக்கும். அவரோட எழுத்து நடை எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவர் நான் பார்த்துருக்கேன் நேர்லையும். ஆனால் இப்போ கேட்கணும்னு கேட்குற கேள்வி வந்து, அவர் எப்போ முழு இதுவாக எழுதுறாரு, அஹ் படத்துக்கெலாம் திரைக்கதையெல்லாம் எழுதுறாரு, அவரே டைரக்ட் பண்ணுற ஐடியா இருக்கா? அவர் சூப்பராக டான்ஸ் ஆடுறாரு. அது இது சம்மந்தம் இல்லைனாலும் அவரை நான் வந்து இன்னும் மோர் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அவர் எழுத்துல சூப்பராக பண்ணுறாரு. அவர் எப்போ வந்து அவரே ஃபுல்லாக அவர் டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசை.
எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் வந்து சுஜாதா. அவரோட நிறைய ஸ்டோரிஸ் நிறைய எல்லாமே படிச்சிருக்கேன். என்னென்னா இப்போ நம்ம இந்த ஏஐ இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஈஸியாக படிக்கிறோம். ஆனால் அவர் அந்த டைமில் எப்படி அவ்வளோ யோசித்து எப்படி அவர் எழுத முடிஞ்சுது, அவ்வளோத்தையும் எப்படி அவர் வந்துட்டு யோசிக்க முடிஞ்சதுன்னு முதல்ல அது வந்து அவர்கிட்ட கேட்கணும்னு ஆசை ரொம்ப.
எனக்கு பிடிச்ச எழுத்தாளர் வந்து நா முத்துக்குமார். அவர் இப்போ உயிரோடு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஒரு வேளை சந்திக்கிற மாரி வாய்ப்பு இருந்துச்சுன்னா, இந்த சிந்தனைகள் உங்களுக்கு எப்படி தோன்றுறது? இவ்வளோ அழகான சிந்தனைகள்லாம் வேறு யாருக்குமே நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருந்தது கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எப்- இது பிறப்பு சின்ன வயசுலேருந்து நீங்கள் பார்த்து வளர்ந்த விதமாக இல்லை நீங்கள் உருவாக்கி நீங்கள் படித்த புத்தகங்களா, எது உங்களை இந்த சி- இந்த சிந்தனைக்கு தூண்டுனுச்சு? அதை நான் கேட்க விரும்புகிறேன்.
நான் சந்திக்க விரும்புகிற எழுத்தாளர் வந்து ஜெயமோகன் அவர்கள். ஸோ அவங்க அவங்க புஸ்தகம் நிறைய படிச்சிருக்கேன். ஆஹ் எப்படி பல்வேறு விதமான கதைகளை எப்படி எழுதுறாங்க, அவங்களுக்கு அந்த அந்த கற்பனை வந்து எப்படி உருவாகுது, அந்த கற்பனைக்காக அவங்க என்ன ஆஹ் ஆஹ் ஏதாவது பயிற்சி எதுவும் பண்ணாங்களா, அல்லது ஆஹ் அது எப்படி அவங்க உருவாகுறாங்கங்கிற கொஸ்டின் கேட்குறேன்.
எனக்கு பிடித்த எழுத்தாளர்னா அருந்ததி ராய், தோழர் அருந்ததி ராய்.
தோழர்களுடன் ஒரு பயணம் அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்குது. அவங்களோட எழுத்து பணி அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே சமூக மாற்றத்தை கொண்டு வரலை. அது ஒரு நாள் கொண்டு வர முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி.
உடனே தோன்றது ரூமி. ஆனால் இப்போ அவர் இல்லை, கே நேராக கேட்க முடியாது. பட் அவரோட அது நிறைய படித்ததில் வந்து அது ஏதோ ஒரு விதமாக இன்ஸ்பயர் ஆயிருக்கு. சில டைமில் ரொம்ப நமக்கு பதட்டம், மனசில் ரொம்ப சில நெருடல் இருக்கிற டைமில் அவரோட ஏதாவது படிக்கும்போது அவர் நமக்கு ஏதோ சொல்ல வர மாதிரி, அது யாரோ நம்ம தேத்தி விடுற மாதிரி சொல்லி அது மாதிரி ஒரு பீஸ் கிடைக்கும். ஸோ இப்போ அவர் இருந்தாருன்னா நான் அவர்கிட்ட என்ன கேட்டிருப்பேன்னா, இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருல, அதெல்லாம் வந்து ரைட்டிங் இல்லைன்னா வேற எது மூலமாக பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி கேட்கணுன்னு ஒரு ஆசை.
எனக்கு மயிலை சீனி வெங்கடசாமி ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு ஆசிரியராக இருந்துட்டு ஆசிரியர் பணியையும் செம்மையாக செஞ்சுட்டு ரிசர்ச் ஓரியன்டாக அவருக்கு அவர் கொடுக்குற தரவுகள் மாதிரி நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் பார்த்ததில்ல. அவர் உயிரோடு இருந்தால் எப்படி இந்தளவுக்கு உங்களை நேரம் ஒதுக்கி அவர் ஒவ்வொரு இடத்துக்கும் தனிப்பட்ட முறையில் சென்று அந்த க- கல்வெட்டுகளை அதை ஃபோட்டோ எடுத்து அதை போட்டு பண்ணியிருக்காரு. அவர் எப்படி இவ்வளோ இதுவாக அதை பண்ணாருன்றதை அவர்கிட்ட கேட்கணும்னு எனக்கு ஆசை.
தமிழில் ஆங்கிலத்தில் நிறைய எழுத்தாளர்களை பிடிக்கும். உலகம் பூரா நான் மொழிபெயர்ப்பாகவும் மூலத்துலேயும் அதான் ஆங்கிலத்துலேயும் நிறைய நூல்கள் வாசிச்சிருக்கேன். இருந்தாலும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண ஒரு அடிப்படையில் எனக்கு அம்பேத்கரை ரொம்ப பிடிக்கும். அவரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவர் ஏன் அவருடைய தன் வரலாற்றை எழுதலை, அவரே எழுதலை?